12ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட 275 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இக்கோயில் 248வது தேவாரத்தலம் ஆகும். வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில். இக்கோயில் தமிழ்நாட்டின் thiruvallur மாவட்டத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவலங்காட்டில் அமைந்துள்ளது. வடாரண்யேஸ்வரர் கோவில் நடராஜ பெருமானின் 5 சபைகளில் இரத்தின சபையாக திகழ்கிறது. புராணக் கதையின்படி இந்த பகுதி ஒரு காலத்தில் ஆலமரங்களின் அடர்ந்த காடாக இருந்ததாகவும், சுயம்பு சுயமாகத் தோன்றிய லிங்கம் ஒரு ஆலமரத்தின் கீழ் காணப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் மக்கள் ஒரு கோயிலை கட்டினார்கள். அங்கு தெய்வம் ஸ்ரீ வடாரண்யேஸ்வரர் வடம் ஆலமரம் ஆரண்யம் காடு மற்றும் ஈஸ்வர் சிவன் கோயில் என்று அழைக்கப்பட்டது. karaikal அம்மையார் ஒரு தீவிர சிவ பக்தர் மற்றும் 63 நாயன்மார்களில் ஒருவர். சிவனை காண அவள் கைலாய மலைக்குச் சென்றதாக புராணக்கதை கூறுகிறது. இது சிவனை மகிழ்வித்தது. அவர் அவளை அம்மா என்று அழைத்து அவரது நடனத்தைக் காண திருவலங்காடு செல்லுமாறு அறிவுறுத்தினார். அவள் இந்த கோயிலில் சிவனைக் காண வந்தாள். ஆனால் அவள் கால் வைத்த இடமெல்லாம் ஒரு சிவலிங்கம் தோன்றத் தொடங்கியது. எனவே மரியாதை நிமித்தமாக அவள் மீண்டும் தலைகீழாக நடக்க முடிவு செய்தாள். சிவனின் நடன நிகழ்ச்சியைக் கண்டு மூத்த திருப்பதிகம் என்ற பாடலை பாடி கோவிலில் முக்தி அடைந்தாள். அவள் இறுதி ஓய்வு இடம் நடராஜரின் பாதங்களில் இருந்தது. கோயிலில் சுமார் 60 சிலைகள் உள்ளன. கோயிலில் 100 தூண் மண்டபம் உள்ளது. அங்கு அர்ச்சகர்கள் நடராஜருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். நடராஜர் சன்னதியில் 2 சிவலிங்கங்கள் உள்ளன. ஒன்று ஸ்படிகத்தால் ஆனது, மற்றொன்று மரகதத்தால் ஆனது. நடராஜர் சபையின் மண்டபம் முடிவில் துறவி karaikal அம்மையாரின் ஜீவ சமாதியை காணலாம். சனி பகவானின் மகன் மந்தீஸ்வரர் சிலை மற்றும் அவர் பிரதிஷ்டை செய்த லிங்கம் கோயிலில் காணப்படுகின்றன. இந்த கோயில் மந்தீஸ்வரர் பரிகாரத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. சனிக்கிழமைகளில் பூஜைகள் செய்யலாம். திருமணத் திட்டங்கள், சந்ததி மற்றும் கடன் நிவாரணம் போன்றவற்றில் உள்ள தடைகளை நீக்க பரிகாரம் செய்யப்படுகிறது. மந்தீஸ்வரர் சனி தேவரின் மகன். மேலும் சனி தோஷத்துடன் தொடர்புடைய பூஜைகளை மக்கள் இங்கு செய்யலாம்.